சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட மிக முக்கியமான பிளேயர் RavindraJadeja. அவர் பேட்டிங், போலிங், ஃபீல்டிங்னு சொல்லி எல்லா சைடும் கலக்கு கலக்குன்னு கலக்குவாப்படி. அப்படி இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜாவை RajasthanRoyals அணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விற்க போவதாக செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. அதாவது சஞ்சு சாம்சனை ட்ரேடிங் மூலமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பெற்றுக்கொள்வதற்காக ரவீந்திர ஜடேஜாவை RajasthanRoyals அணிக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி விற்க போவதாக கூறப்படுகிறது. இதெல்லாம் இவ்வாறு இருக்கும்போது ரசிகர்கள் தற்போது ஆர்கியூமெண்ட்ல ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது ரவீந்திர ஜடேஜா எப்படிப்பட்ட பிளேயர்ன்றது எல்லோருக்குமே தெரியும். ஒரு ஐபிஎல் சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கையில இருந்து நழுவி போன ஒரு போட்டியை வின் பண்ணி கொடுத்து ட்ரோஃபியை ஜெயிச்சு கொடுத்த ஒரு பிளேயர். அப்படி இருக்கும்போது ரவீந்திர ஜடேஜாவை எப்படி சிஎஸ்கே விட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இடையிலே பல்வேறுபட்ட கருத்துகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த சிச்சுவேஷன்ல இன்னுமே உத்தியோகபூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகல. பார்க்கலாம், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரவீந்திர ஜடேஜாவை பணயம் வைத்து தான் சஞ்சு சாம்சனை எடுக்க போகிறதா, இதற்கு ரசிகர்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.